கன்னிராசி நண்பர்களுக்கு முதல் விஷயம் வந்து இழந்த வேலையை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம். வேலையே போயிடுச்சுங்க, எனக்கு படு கஷ்டத்தில் இருக்கேன், ஒரு நல்ல வேலை கிடைக்குமானா எந்த ஆஃபீஸ்லேருந்து உங்களை வெளியே துரத்துனாங்களோ, எந்த பார்ட்னர் கிட்ட இருந்து வேணான்னு வந்தீங்களோ அது எல்லாம் அழிக்கப்படும், புதுப்பிக்கப்படும். ஜாதகத்திலே ஒருவேளை உங்களுக்கு துலாத்திலேயோ, நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தனுசுலேயோ கும்பத்திலேயோ மிதுனத்திலேயோ கிரகங்கள் ஏதாவது வக்கரமா இருந்ததுன்னா அது உங்களுக்கு நல்லதா நடக்கும். இல்லைன்னா அது கொஞ்சம் தீமையா இருக்கிறது தான் வாய்ப்புகள் ஜாஸ்தி. 10ல குரு வர்றதுனால கமர்ஷியலி ஒரு சூப்பர் சோன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால
அடுத்ததா பார்த்தீங்க அப்படின்னா கன்னிராசி நேயர்கள், இவர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி எப்படி இருக்கும்?
கன்னிராசி நண்பர்களுக்கு முதல் விஷயம் வந்து இழந்த வேலையை மீட்டெடுக்கக்கூடிய பிராப்தம். வேலையே போயிடுச்சுங்க, எனக்கு 8 மாசம் ஆச்சு சார், வேலை இல்லாம இருக்கேன் சார், படு கஷ்டத்தில் இருக்கேன், ஒரு நல்ல வேலை கிடைக்குமானா எந்த ஆஃபீஸ்லேருந்து உங்களை வெளியே துரத்துனாங்களோ, நல்லா புரிஞ்சுக்கணும், எந்த ஆஃபீஸ்லேருந்து வேணான்னு வந்தீங்களோ, எந்த பார்ட்னர் கிட்டேருந்து வேணான்னு வந்தீங்களோ, எந்த தம்பியினால துரோகம் நடந்ததோ, எந்த தங்கையினால துரோகம் நடந்ததோ, அது எல்லாம் அழிக்கப்படும், புதுப்பிக்கப்படும்.
ஓகே.
மறுபடியும் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள். இப்போ ஒன்று சேர்ந்த மாதிரி மறுபடியும் பழைய கதிக்கு போகக்கூடாது, அலர்ட்டாக இருக்கணும். குரு வக்கரத்தில் இருக்கும்போது இது வந்து நம்ம கூப்பிடுறது சின்ன கல் போட்டு பெத்த கல்லுக்கு வாங்குறக்கா இல்லை ஏதாவது சூழ்ச்சி இருக்கான்னு கவனமாக பார்த்துக்கணும்.
ம்.
10ஆம் இடத்துல பொதுவாக குரு வக்கரமாக இருக்கும்போது வேலை சம்பந்தப்பட்ட, தொழில் சம்பந்தப்பட்ட, உத்தியோகம் சார்ந்த, வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல நல்ல விஷயங்கள் நிறையா நடக்கும்.
ஓகே.
சில பேருக்கு வேலையில தேவையே இல்லாத குடைச்சல்கள் கொடுக்கும். கூட இருக்கிறவனே வந்து தேவையில்லாத டிஸ்டர்ப் பண்ணுவான். யாரோ பண்ண குற்றத்துக்கு நம்ம போய் பதில் சொல்ற மாதிரி. இவர் பண்ணியிருக்கவே மாட்டார், அந்த அப்ளிகேஷனோ அந்த இமெயிலோ இவர் எழுதியிருக்கவே மாட்டார், அந்த அக்கௌண்ட்ஸ் இவர் பார்த்துருக்கவே மாட்டார்.
ம்.
புரியுதா? அதெல்லாம் வந்து இவங்க தலைமையில போட்டுருவாங்க, நீங்கள் தான் பண்ணீங்க, அவர் இல்லைங்க, அவர் ரிசைன் பண்ணிட்டு போயிட்டாரு, இப்போ கோர்ட்டு போய் வந்து நீங்கள் தான் வந்து ஆஜராகணும், வேறு ஆப்ஷன் கிடையாது, நீங்கள் போயிட்டு வாங்க. அங்கே பண்ணி இவருக்கு தண்டனை போட்டு கொடுத்துருவோம், you been sentence for 6 months அப்படின்னு போட்டுருவோம்.
okay.
அட பாவிகளா, யாரோ பண்ணதுக்கு நான் ஏன்டா போய் பலி ஆகணுங்கிற மாதிரி கணக்கில் ரொம்ப கவனமாக இருக்கணும். Any kind of accounts, any kind of audit சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும்.
ஓகே.
அதே மாதிரி 10ஆம் இடம்ங்கிறது கர்மஸ்தானம். அண்ணன் தம்பி ஹெல்த் எல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும். இந்த அளவுக்கு ஒரு பலமான ஒரு டைம் கிடையாது. ரெண்டாவது, யாரெல்லாம் டிரான்ஸ்போர்ட் உத்தியோகத்தில் இருக்காங்களோ, வண்டி வாகனங்கள் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்காங்களோ, தபால் துறைகள் இருக்காங்களோ, சாஃப்ட்வேர் துறைகள் இருக்காங்களோ, அவங்க எல்லாருக்குமே ஒரு பெரிய சேஞ்ச் கண்டிப்பாக நடக்க போகுது. அது ஜாதகத்திலே ஒருவேளை உங்களுக்கு துலாத்திலேயோ, நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி தனுசுலேயோ கும்பத்திலேயோ மிதுனத்திலேயோ கிரகங்கள் ஏதாவது வக்கரமா இருந்ததுன்னா அது உங்களுக்கு நல்லதா நடக்கும். இல்லைன்னா அது கொஞ்சம் தீமையா இருக்கிறது தான் வாய்ப்புகள் ஜாஸ்தி. தொழில் ஸ்தானத்துல 10ஆம் இடத்துல குரு வரும்போது வேலையில் கண்டம் ஏற்படும். வேலையை பறிபோகணும்னு சொல்ல, ஏன்னா திரிகோணத்துல ராகு உட்கார்ந்துருக்காரு.
ஓகே.
அந்த கண்டங்களை தாண்டி தான் நம்ம வந்து வெளியே வரணும். இப்போ ஏதாவது பிரச்சனை ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் உடனே போய் ஓனரை பிடிப்பானா, இல்லை ஓனர் பக்கத்துல இருக்கிற பிஆர் பிடிச்சானா, அதுக்கு இருக்கிற மேனேஜரை பிடிப்பானா? மேனேஜர் தான் பிடிப்பான்.
அதனால் நம்ம இந்த இடத்துல ரொம்ப கவனமாக இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு தொடை பகுதிகளில் சில பிரச்சனைகள் சில பேருக்கு வரும், சின்ன கட்டி மாதிரி.
ஓகே.
அதை ஆல்ரெடி பண்ண சர்ஜரி கொஞ்சம் மறுபடியும் ரிப்பேர் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால கன்னிராசி நண்பர்கள் இது எல்லாத்துலேயுமே கவனமாக இருக்கணும். Relationship with respect office, நான் சொல்றது ஆஃபீஸ் இருக்கிற ரிலேஷன்ஷிப்பை ஆஃபீஸ்லேயே வச்சுக்கணும், வீடு பக்கம் கூட்டு வரக்கூடாது.
ஓகே.
அது ஒர்க் அவுட் ஆகாது. உங்கள் ஃபேமிலியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய நிலைமைகள் ஏற்பட்டுரும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க.
ஓகே.
வேலையில் டிரான்ஸ்ஃபர் கிடச்சுன்னா தாராளமாக ஓகேன்னு சொல்லி கிளம்பிடுங்க. உங்களுக்கு அது நல்லது, நிறைய நல்லது தான் நடக்கும், தைரியமாக இருக்கலாம்.
இவங்களுடைய குணாதிசயங்கள் மாறதுக்கான வாய்ப்புகள்.
சரி, குணாதிசயங்கள் மெயினாக ஜட்ஜ்மெண்ட் மாறும்.
Okay.
ஒரு மனுஷனை வந்து ஆஃபீஸில் இருக்கக்கூடிய மனுஷங்களுடைய சமிக்கைகள், கால்குலேஷன்ஸு, அதோடைய அணுகுமுறை அதெல்லாம் மாறும்.
ஓகே.
அதனால தான் பொதுவாக இவங்க அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறேன். இவ்வளோ நாளாக க்ளோஸாக இல்லாதவன் திடீர்னா க்ளோஸாக ஆறான்னா என்ன அர்த்தம்? 18 வருஷமாக பகை, இன்னைக்கு வந்து மச்சான் வரான்னா அப்போ எவ்வளோ கவனமாக இருக்கணும். 18 வருஷமாக பேசாத மச்சான் இன்னைக்கு பேசுறான்னா அப்படின்னு அர்த்தம். புரியுதா? அதில் தான் நீங்கள் கவனமாக இருக்கணும்.
ஓகே.
மற்றபடி நல்லா இருக்கும்.
ஓகே. இவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ்?
இதில் என்னன்னா பர்சன்டேஜ் வைஸ் பார்க்கும்போது 10ல் குரு வர்றதுனால கமர்ஷியலி ஒரு சூப்பர் சோன் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால 70% கொடுக்கலாம்.
ஓகே.
ஃபேமிலி ஜோன் பரவாயில்ல.
Okay sir. கன்னிராசினியர்கள் வழிபடக்கூடிய தெய்வம்?
மெயின் தெய்வ வழிபாடுகள்ல துர்கையை பிடிச்சுக்கணும். திரிகோணத்துல ராகு உட்காந்துருக்கா, அதனால கண்டிப்பா வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு துர்கையை போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது பெரிய மாற்றத்தை கண்டிப்பா உண்டாகும்.
ஓகே.
இந்த மாதிரி கண்டங்கள் சொல்றேன்ல, இப்படிலாம் நடந்துரும், மாட்டிப்பீங்க, அது எதுவுமே நடக்காம தடுக்கக்கூடிய வாய்ப்புகள் துர்கைக்கு கண்டிப்பா உண்டு.
ஆமாம். Super sir, thank you. குரு வக்ர பயிற்சியோட பொது பலன்கள் பற்றி முதல்ல.
இப்போ வந்து நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்தே வந்து குரு வக்கரம் அடைந்துட்டார். எவ்வளோ நாள்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் வரைக்கும், 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்கரமாக இருக்கார். இன்னைக்கு டேட்டுக்கு குரு உச்ச நிலையிலிருந்து வக்கர நிலைக்கு மாறி மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே இருக்க போறார். அதுக்கப்புறம் தான் ஜூன் மாதம் தான் வந்து மறுபடியும் குரு பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்குது. நம்ம ஜூன் 2ஆம் தேதி மாதிரி நடக்குது. அதில் மிக முக்கியமாக பார்க்கும்போது குரு எந்த இடத்தில் வக்கரம் அடைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா கடகத்திலிருந்து ஆரம்பிச்சு கடகத்துல 0 டிகிரியில் வக்கரமாகி ரிவர்ஸ் அப்படியே மிதுனத்துக்கு போறார்.
ஓகே.
அதில் மிக முக்கியமான 3 நட்சத்திரங்களை வந்து குரு பாஸ் பண்ணும். ஒன்று புனர்பூசம், அடுத்தது திருவாதிரை, இந்த நட்சத்திரம் வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்து கடகத்துக்கு வரும். இந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது பொதுவாக எந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும்னா மெயினாக வந்து ஒரு 5 துறைகளை பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நவம்பர் 2nd வீக்லேருந்து ஆரம்பிக்கும், 3rd வீக்லேருந்து ஆரம்பிக்கும்னு வைங்க.
ஓகே.
ஜனவரி, டிசம்பர், ஜனவரி எண்டு வரைக்கும் பீக்கில் இருக்கும். இந்த துறைகளை பற்றி தான் அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக வந்து கல்வித்துறை, அதுக்கப்புறம் தபால் துறை, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்துறை, போக்குவரத்து துறை, இந்த மாதிரி துறைகள். அதுவும் மெயினாக ஸ்கூல் பஸ்ஸு, குட்டி பசங்க போகக்கூடிய ஸ்கூல் பஸ் வந்து பெரிய அளவுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகிறது, அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவாக அந்த லைப்ரரியில் வந்து சில களவு போகிறது, ரெக்கார்ட் ரூம்னு சொல்லுவோம்ல, அதில் ஏதாவது பெருசாக ஒரு தீ விபத்துகள், அசம்பாவிதம் நடக்கிறது. மெயினாக நான் பார்க்குறது எல்லாமே வண்டி வாகனங்களில் விபத்துகள் மிக அதிகமாக காணப்படக்கூடிய நிலைமைகள். அது வந்து அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நிலைமை.
ஓகே.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் ஆகட்டும், சிதம்பரம் ஆகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், அதே மாதிரி நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர், இந்த இடங்கள்ல தான் அதிகமான பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள். இந்த குரு வக்கரமாறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா சனியுமே வக்கரமாக தான் இருக்கார் ஒரு மாசத்துக்கு.
ஓகே.
ஆல்மோஸ்ட் வக்கரமா 2 கிரகங்கள் 25 நாளைக்கு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? மிக முக்கியமான கிரகங்கள் நார்மலா போகும்போதே பயங்கரமான பிரச்சனை பண்ணும். குரு வக்கரமாகும் போது இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்குமான்னா கண்டிப்பா உண்டு. இப்போ நம்ம ரீசெண்டா பார்த்துருக்கக்கூடிய அட்டாக், இப்போ நம்ம இந்தியா மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு அசம்பாவிதம்னு சொல்லலாம்.
டெல்லியில. ஓகே.
அது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1.5 மாசத்துக்கு மிக அதிகமா இருக்கு. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்கிருந்தாலும் சரி அவர் நல்லா இருக்கணும், எல்லாருடைய ஆயுள்பாவத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து காப்பாற்றணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா அவருக்குமே டில் ஜூலை ஆகஸ்ட் 2026 வரைக்கும் பெரிய ஒரு கண்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அக்கார்டிங் டு his chart, அவரோட சார்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அது வேலை செய்யும். புரியுதா? அதாவது யார் ராஜாவோ அவருடைய ஜாதகம் தான் மெயினாக இந்தியாவுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய பிராப்தம்.
ஓகே.
ஸோ குரு வக்கரமா இருக்கிறதுனால தேவையே இல்லாமல் சூழ்ச்சி, எவனோ தூண்டி விட்டு நம்மளை சண்டை போடுறது.